அப் நல்லா பாருங்க, பத்து குடையவர் பத்து குடையவர் செவ்வாய் வீட்டில் குரு வீட்டில், நல்லா கேட்டுக்கோங்க. பத்து குடையவர் எங்க? செவ்வாய் வீட்டில், குரு வீட்டில், சூரியன் வீட்டில் எங்கேயாவது போய் இருந்தாலும் பார்த்தாலும் தொழில் பெரிய அளவில் தான் இருக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் புகழாகத்தான் இருப்பாங்க. அவங்க தடை வந்துச்சு பிரச்சனை வந்துச்சுங்கிறது வேற. ஆனால் அந்த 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 வீட்டுடைய குணம் என்ன செய்யும்? கண்டிப்பாக இருக்கும். பூமி மனைக்கு காரகன் யாரு? செவ்வாய். இந்த செவ்வாய் வீட்டில், செவ்வாய் வீடு எந்தெந்த வீடுங்கய்யா அது தெரியணும். மேச விருச்சகம். இங்கே நல்ல கிரகம் சூரியன், குரு, செவ்வாய், சுக்கிரன், இந்த மாதிரி நல்ல கிரகங்கள் இந்த வீட்டில் இருந்தாலும் பார்த்தாலும் அருமையான பூமி மனைகள், சொத்து மதிப்பு மிக்க மனைகள் கிடைக்கும். சரி, ஆமா, இது கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், புரியுதா? சனி இருக்குன்னு வைங்க, ஒரு தடவை பூமி மனையினால் ஒரு தாமதம், தடை, வெளியூரில் அமையும், பிற்பகுதியில் அமையும். சனி பகவான் ஐம்பது என்னையா ரொம்ப லேட்டாக ஒரு வீடு மனை அமையும். அல்லது சொந்த வீட்டை விட்டுட்டு வாடகை வீட்டில் இருப்பாங்க. சொந்த வீடு இருக்கு, அது இல்லை வேற இதில் இருக்கம்பாங்க. அதில் தடைகளை கொடுத்து தாமதமாக கொடுக்கும், வெளியூரில் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்க, கரெக்டாக இருக்கும்.